அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இந்த அண்ணாமலை அவர்கள் கீழ்த்தரமான ஒரு அரசியல்வாதி உலகத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தான் ஒருத்தர். ஏன்னா அவன் இவன் நம்ம அவரை பேச போறது இல்லை. ஆனால் நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தான்ற வார்த்தைகள் சொல்றாரு. ஏன் இவங்களோட புத்தியே இப்படிதான் இருக்குமா? டேய், நீ நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தியான்னு உங்க அம்மாவை கேள்வி தெரியும். அவர் நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தாரான்னு அவங்க கேட்டுக்க போறாங்க. அதுல உனக்கு என்ன பிரச்சனை? அரசியலுக்கும் நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தியான்றதை பேசுறதும் புரியலடா. நீங்க பேசுறது கீழ்த்தரமான அரசியலுக்கு சொந்தக்காரரா இருக்கீங்களே, ஏன் இவ்வளோ கேவலமா இருக்கீங்க? செந்தில் பாலாஜி அவர்கள் செயல்பாடு சிறப்பா இருக்கு, அந்த துறையில அவருடைய வேலைகள் நல்லா பார்த்துட்டு இருக்காரு. நீ கொஞ்சம் உன் வேலையை பார்த்துக்கிட்டு லண்டனுக்கு போய் படிக்க போறேன்னு சொல்லிட்டு புலால் ஜெயிலாம் இவர் சொல்றது. ஏய், அது புலால் இல்லப்பா, புழல் ஜெயிலு. தமிழே தகராறு. நீ ஒரு கன்னடன் தானே, நீ ஒரு கன்னடன் என்பதில் மிக பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒன்னெல்லாம் வந்து தமிழ்நாட்டுடைய பாஜக மாநில தலைவராக போட்டிருக்காங்கன்றதை நினைக்கும் போதே உங்க கட்சியில வேற ஆளே கிடையாதா? உன் கட்சி கண்டமாகிற ஸ்டேஜில் இருந்தது, அதனால உன்னை தூக்கி போட்டு மறுபடியும் மிக கண்டமாக்கியிருக்காங்க. அழிவு பாதையை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. அரசியல் செய்ய சொன்னா இந்த அம்பேத்கர்ன்ற புத்தகத்தை வெளியிடுறதுக்கு ஆனந்த் டெம்துடே தவிர வேற யாரும் இல்லையானா அவருடைய பின்புலம் என்ன? மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு மனுஷனா இருக்காரு. அவரை நக்சல்னு முத்திரை குத்துறீங்க, குத்துங்க, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. மக்களுக்காக போராடி ஜெயிலில் இருக்கக்கூடிய மனிதர் அம்பேத்கர் அவர்களுடைய பேரன். நீங்களே எப்படி அம்பேத்கரை ஏத்துப்பீங்க? ஏத்துக்கிற கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு கிடையாது. அம்பேத்கர் வகுத்த சட்டத்திட்டத்தையே மாற்றி அமைக்க வேண்டும் துடிச்சுக்கிட்டு இருக்கீங்களே. அப்படி இருக்கும்போது நீங்க நாங்க அவரை கூப்பிட்டு வெளியிடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? சரி, அது ரெண்டாவது. விசிகாவுடைய ஃபண்டரா, ஃபவுண்டர் இல்லை, ஃபண்டர், ஃபண்டு கொடுக்கக்கூடியவர், நிதி கொடுக்கக்கூடியவர் ஆதவ் அர்ஜுன் சொல்றாங்க. ஆதவ் அர்ஜுன் தலைவரா திருமாவளவன் அவர்கள் தலைவரான்றாங்க. திருமாவளவன் அண்ணன் அவர்களால் செல்ல முடியாதனால் இரண்டாம் கட்ட தலைவர் ஆதவ் அர்ஜுன் அனுப்பி வைக்கிறாரு. இதுல உனக்கு என்ன பிரச்சனை? இது காங்கிரஸோ அவர்களுடைய என்ன, அவர்களுடைய முடிவு எடுக்கக்கூடியது காங்கிரஸ், காங்கிரஸ் முடிவு எடுப்பாங்க. விசிகா விசிகா தலைவர் அவருடைய முடிவு எடுப்பாங்க. திமுக திமுக தலைவர் முடிவு எடுப்பாங்க. பொதுக்குழுவில் கலந்து ஆலோசிப்பாங்க. இது எல்லாமே அவரவர் கட்சி பிரச்சனைப்பா. ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துக்கு போய் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டாலே அதோடு நின்றுக்கோ. புலால் ஜெயிலுன்னு சொல்லிட்டு புலால் ஜெயிலை மாற்றிலாம் பேசாத, தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம். செந்தில் பாலாஜி அவர்கள் போன அன்னைக்கே வெளியே வந்திருக்க முடியும். எப்படி வந்திருக்க முடியும்? இதோ உங்க பிஜேபியிலேருந்து அழைப்பு விடுத்தீங்கல்ல, வந்திருந்தாருன்னா, பிஜேபிக்கு வந்திருந்தாருன்னா சுத்தமாகி வந்துட்டு இருப்பார். ஒயிட் வாஷ் பண்ணி கூப்பிட்டு வந்துருப்பீங்க. சரத் பவார் கட்சியிலேருந்து ஒருத்தர் போனார், சரத் யாதவ். மகாராஷ்டிராவில் இப்போ கூட்டணி ஆட்சி வச்சுக்கிட்டு இருக்கீங்களே, கட்சியை உடைக்க வேண்டியது, அந்த கட்சியை உடைச்சி அதுல ஊழல் செய்தவர்களை தனியாக எடுத்து அதை பாஜகவிற்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது. எவ்வளவு அசிங்கையா உங்க கட்சி. பாஜகன்றதே அசிங்கத்தின் அடையாளம், அசிங்கத்தின் பிறப்பிடமே பாஜகன்ற மாதிரி இருக்கு. அவரை கூட்டு வந்துட்டீங்க, அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. அவரு 1000 கோடி ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தினது பாஜக. அவர் பாஜகவுடன் கூட்டணி வைத்தவுடன் அந்த ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து வெளியே வந்துட்டாரு. எவ்வளோ? 1.5 வருஷத்துல. ஆனா 1.5 வருஷமா செய்யாத ஒரு ஊழலுக்காக ஊழல்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு அவரை ஜெயிலில் வச்சிருக்கீங்க. இதுல கம்பி என்னாரு. டேய், ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்க, அரசியல் என்பது அசிங்கத்தின் அடையாளமா இருக்கவே கூடாது. நீங்க எங்க கட்சிக்கு வரலன்னா உங்களை தூக்கி ஜெயிலில் போடுவான்றீங்களா? இது கீழ்த்தரமான செயல்ல, கீழ்த்தரமான செயல்ல இது. ஆங்கிலேயங்கிட்ட கூட இந்தியா இருந்த போது இது போன்று இல்லை. இந்த கொள்ளை வெள்ளையனை நாம விரட்டி அடித்தோம், கொள்ளையனை விரட்டி அடிக்காம வச்சுக்கிட்டு இருக்கோம் கையில. இது எவ்வளோ பெரிய ஆபத்துல போய் முடியுன்றது இவர்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருந்துகிட்டே இருக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஒன்றும் ஒரு விஷயமும் புரியல. பாஜகவில் சேர்ந்தார்கள் என்று சொன்னா ஆனா வாங்கினேன், ஆனா வாங்கினேன், உங்க ஊழல்லாம் நாங்கள் மறைச்சிட்டோன்னே, ஆனால் ஊழல்லாம் நாங்கள் போட்டு குழி தோண்டி புதைச்சிட்டோன்னே, உங்களெல்லாம் வந்து புண்ணியவானாக்கிறோன்னே, நீங்கள் பாஜகவில் சேர்ந்துட்டீங்க அப்படின்னாலே ஜெயில் வாசல்ல நின்று கூட்டு வருவீங்களா? யாராவது ஊழல் செய்து ஜெயிலுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்கள ஜெயில் வாசல்ல நின்று வரவேற்றுட்டு கூப்பிட்டு வருவீங்க பாஜகவில் சேர்க்கறதுக்கு. எவ்வளோ அசிங்கம், இவ்வளோ அசிங்கமான ஒரு செயல் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கீங்க. சரி, சைமன் சொல்லுவார், ரைட்டு, ஓகே, அவர் பாவம், அவருக்கு ஏதோ மனசுல ஒரு பாதிப்புகள் இருக்கு சொல்றாரு. நீங்க என்ன நல்ல அரசியல் தானே பண்ணணும். ஓ, உங்க கீழே இருக்கவர் தான் சைமன், அவருக்கு நீங்க சொல்லிக் கொடுக்குறது அவரும் சொல்றாரு, நீங்களும் சொல்றீங்க. நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறகு இதெல்லாம் நல்ல அப்பா ஆத்தாளுக்கு பிறந்திருந்தா பண்ணிப்பாரு, செஞ்சுப்பாரு. என்னையா இது கதை விடுற? ஏ அரசியல், அரசியலையா இது? அரசியல் ஏதியா நல்ல அப்பா ஆத்தாள்லாம் கதை கொண்டு வர? எனக்கு இவ்வளவு கீழ்த்தரமான அரசியல் பண்ணுவாங்களான்னு அண்ணாமலையை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அண்ணாமலை இருக்கார் இல்லையா, ஆக்ஸ்போர்ட்ல போயிட்டு கல்வி கற்றுக்கிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு கதையை விட்டுக்கிட்டு இருக்காரு. இவரை எதுக்காக கூட்டு போனாங்க, எதுக்கு என்ன கிளாஸ் எடுத்தாங்க, ஒரு கதையும் தெரியல. இந்த கதை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இந்த அண்ணாமலை அவர்கள் பேசக்கூடிய பேச்சு கீழ்த்தரமாக இருக்கு, சரியா இல்லை, முறையா இல்லை. அப்படி இருந்தும் அண்ணாமலை அவர்களை பார்த்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கு. ஒரு அமைச்சர் செந்தில் பாலாஜின்ற ஒரு நல்ல அமைச்சர், கரூரில் இருந்து நம்ம தமிழக சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அமைச்சர் அருமையாக செயல்பட்டு கொண்டு இருக்காரு. அவர்கிட்ட என்ன குறை கண்டுபிடிச்ச நீ?
அவரையே இந்த அளவுக்கு தவறாக பேசின, இந்த அளவுக்கு தவறாக பேசினதுக்கு அண்ணாமலையை கைது செய்வதற்கு தமிழக காவல்துறை ஏன் தயங்குது? மத்தியிலேருந்து ரிசர்வ் வந்து அண்ணாமலையை மீட்டுட்டு போயிடும்னா, தமிழ்நாட்டில் தப்பு தப்பாக பேசக்கூடிய ஒரு சிலரை, அதுவும் இல்லாமல் மத கலவரங்களை உண்டு பண்ணக்கூடிய அளவிற்கு ஒரு சில வார்த்தைகளை அண்ணாமலை விட்டுக்கிட்டு தான் இருக்காரு. அவரையே கைது செய்ய காவல்துறை தயங்குதுன்றது தான் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. கரூரின் சிங்கத்தை அசைத்து பார்க்க வேண்டும் என்று அண்ணாமலை போன்ற ஆட்டுக்குட்டிகள் நினைத்தார்கள் என்று சொன்னால், சிங்கத்தின் பிடியில் ஆட்டுக்குட்டி மாட்டியது என்று சொன்னால் பாதிப்பு ஆட்டுக்குட்டிக்கு தான். தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுவிட்டு பதுங்கி கொண்டிருக்க வேண்டாம். அவர் நிறைய இடங்களில் பதுங்கிலாம் இருக்கார். காவல்துறையின் நடவடிக்கைகளுக்கு பயந்து பதுங்கிய காலங்களும் உண்டு. அதை நான் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன். ஊழலுக்கு பெயர் போனவர்கள் பாஜகவினர். ஆனால் மாற்றுக் கட்சியில் ஊழல் செய்ததாக குற்றச்சாட்டு சுமத்தி அவர்களை பாஜகவிற்கு இழுக்க வேண்டும் என்ற யுக்தியை இன்றளவும் சிறந்த முறையில் பயன்படுத்தி வருவதற்கு பாஜகவிற்கு வாழ்த்துக்கள். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய் ஹிந்த்.